இரண்டாவது காரியத்தை எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
போதும், கவனிங்க. இங்கே கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யோசேப்பு யாரு அப்படின்னு பார்த்தா யாக்கோபுடைய 12 குமாரர்ல இவன் ஒருவன். இந்த யோசேப்பு இன்னும் யாருன்னு பார்த்தா யாக்கோபு அதிகமாய் நேசித்து, நம்ம ஊர்ல பாஷையில சொல்ல போனா காதலித்து விரும்பி நேசித்த பெண்ணாகிய ராகேலுக்கு பிறந்த மகன். ஏனென்றால் அவருக்கு 2 மனைவிகள், 2 மறுமனையாட்டிகள், அப்ப 4 பேர் இருந்தாங்க. இந்த 4 பேர்ல அநேக பிள்ளைகள் எல்லாருக்கும் பிறந்தாங்க. ஆனா அவன் யாக்கோபு 14 வருடம் ஒரே பெண்ணுக்காக வேலை செய்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? 14 வருஷமா ஒரு பெண்ணுக்காக தன் அடிமையா ஒப்பு கொடுத்துட்டான். பொண்ணை பெத்த அப்பனுக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் மிகுந்த நேசித்து பெற்ற பிள்ளை, நேசித்த இடத்தில் பெற்ற பிள்ளை பென்யமீன். அடுத்தது ஒருத்தர் இருக்கிறான் பென்யமீன். இந்த யோசேப்பு அதான் ராகேலை குறித்து வேதம் அப்படி சொல்லுகிறது. ஆமென். அவர் செஞ்ச சில தவறுகள் இருக்கிறது. தகப்பனுடைய சொரூபங்களை விக்கிரகங்களை திருடி கொண்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவள் தகப்பன் வணங்கின தெய்வத்தின் மீது பற்றுள்ளவளாய் இருந்தாள். ஒரு மாய்மாலமான நிலை அவளுக்குள்ள இருந்துச்சு. பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்துல ஆபிரகாமுடைய மனைவி சாராளும் ஆபிரகாமும் ஈசாக்கும் ரெபெக்காளும் அடக்கம் பண்ணப்பட்ட அந்த கல்லறைக்குள்ள ராகேலும் யாக்கோபும் போயிருக்கணும். ராகேலுக்கு பதிலாக லேயாளும் யாக்கோபையும் கர்த்தர் அங்கே அடக்கம் பண்ண வைக்கிறார். காரணம், ராகேலை தேவன் தள்ளிவிட்டார். அல்லேலூயா. பல நேரங்களில் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தோம், சில விக்கிரகத்தை நம்மளால விட முடியல. விக்கிரக ஆராதனைக்குள்ள போய்விடுகிறோம். தகப்பன் குடும்பத்து மேல பற்றுள்ளவர்களா இருக்கிறாங்க. விக்கிரக ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. ஃப்ரெண்டை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க. கடவுளை விட ஃப்ரெண்டை ரெஸ்பெக்ட் பண்றாங்க. தேவனுடைய வார்த்தையை விட நீங்க கணவனை அதிகமா மதிக்கிறாங்க. அல்ல தேவனுடைய வார்த்தையை விட தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை விட மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. அந்த மனைவியை கொடுத்தது, அந்த கணவனுக்கு கொடுத்தது, அந்த பிள்ளைகளை கொடுத்தது கர்த்தர் என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. அப்ப கர்த்தருக்கு தான் முக்கியத்துவம். அப்ப முக்கியத்துவம் கொடுக்கிற பிள்ளைகள் ஆலய ஆராதனைக்கு நேரமா வரணுமா இல்லையா? அப்ப உங்க இருதயத்தில் ஆண்டவர் முதலிடத்துல இல்லைன்னு அர்த்தம். உங்க இருதயம் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கலன்னு அர்த்தம். மத்தேயு 6:33 சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும்.
தேடுங்கள்.
நீதிமொழிகளை கர்த்தர் சொல்றார், பல அதிகாரங்களை கர்த்தர் சொல்றார். முதல் விளைகிற கனியை கர்த்தர் கொண்டு வந்து கொடு. முதல் பலன் பண்டிகைன்னு ஒரு பண்டிகை இருக்குது, வேதத்துல இருக்கிறது. அல்லேலூயா. முதல் பலன். சம்பளம் வந்த உடனே நான் பணத்தை பத்தி பேசணும் எனக்கு ஆசை இல்லை. பணம் நான் சொல்றேன், இந்த மாதம் மட்டும் குறைந்தபட்சம் நான் கர்த்தருக்கென்று 10,000 ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறேன், கொடுத்துருக்கிறேன் கர்த்தருக்கென்று. ஆமென், அல்லேலூயா. என் வருமானம் எவ்வளோ எனக்கு தெரியும். இருக்கிற இந்த ஒரு 10-15 பேரை வச்சுக்கிட்டு கர்த்தருடைய ஊழியத்தை அப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா நான் எவ்வளவு கர்த்தருக்கு செலவு பண்றேன் தெரியுமா? நான் கேட்பேன், ஆண்டவரே நீங்க கொடுங்கன்னு சொன்னீங்க, நான் கொடுத்துட்டேன், நீங்க கொடுக்கணும். அல்லேலூயா. என் டிமாண்ட் ஆண்டவர் கேட்டாதான்.
ஒரு நாள் நான் நிறைய நேரம் சொல்லியிருக்கிறேன். ஏடிஎம் போனேன், மிஷின் ஏடிஎம் கார்டை போட்டு மிஷின்ல பார்த்தேன், எனக்கு எந்த காசும் இல்லை. யாரோ ஒருத்தர் உதவி பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த காசு வந்திருக்குன்னு பார்த்தா இல்லவே இல்லை. அது மாதத்தின் துவக்கமான நாள், ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல நான் ஏடிஎம் விட்டு எஸ்பிஐ ஏடிஎம் விட்டு நான் வெளியே வரேன். ஒரு அம்மா வாசல்ல நின்று யாசகம் கேட்டுச்சு. கேட்ட உடனே எனக்கு வசனம் ஞாபகம் வந்துச்சு, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு நீ முணங்காதே அப்படின்னு சொல்லியிருக்கிறது. என் கையில இருந்து எல்லா காசையும் எடுத்து அந்த அம்மா கொடுத்துட்டேன். பெரிய தொகைலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சொற்ப காசு தான். நான் நினைக்கிறேன் ஒரு நேரம் டிஃபன் சாப்பிட்டுருக்கலாம், அவ்வளோதான் அந்த காசுக்கு. நான் கொடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஏசப்பா உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடுன்னு சொன்னீங்க, நான் கரெக்டாக கொடுத்துட்டேன், என்கிட்ட இருந்ததை கொடுத்துட்டேன், இந்த மாசம் போல நீங்க தான் என்ன நடத்தணும் அப்படின்னு கர்த்தர் அதிசயமாய் நடத்தினார். கைகளை தட்டி ஆண்டவரை. தேவஜனமே, நீ கீழ்ப்படியாமல் போன தேவன் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார். பாருங்க, முதல் பலன் ஆண்டவருக்கு, முதல் நாள் ஆண்டவருக்கு, அந்த நாளின் துவக்கமே ஆண்டவர் கொடுக்கணும். எல்லா காரியத்திலும் கர்த்தர் தான் முதலிடத்துல இருக்கணும். அதிகாலையில எழுந்த உடனே ஆண்டவரை 8 மணிக்கு எழுந்து ஆண்டவரை தேடுறது இல்லை. இருட்டு தலைமலை இருக்கும்போது இயேசுவை தேடிடணும். கைகளை தட்டி ஆண்டவரை. இருட்டு தலைமலை இருக்கணும். சூரியன் வருவதற்குள்ளவாக அதிகாலை இருட்டோட எழுந்து மகதலேனா மரியாள் இயேசு வைக்கப்பட்ட கல்லறை இடத்திற்கு போனதுனாலதான் இயேசு உயிர் தெழுந்ததை முதல் முதல்ல அவ பார்க்கிறான். கையை தட்ட மாட்டீங்களா? நீ ஆண்டவர் அதிகாலையில தேடணும், நீ ஆண்டவரை பார்ப்ப. ஆண்டவர் சொல்றாரு, அதிகாலையில என்னை தேடுகிறவன் ஆண்டவரை பார்க்கணும். அந்த நாளின் முதல் துவக்கம், இந்த வருமானத்துல முதல் 10ல ஒரு பங்கு, உன்னுடைய வீட்டுல ஒரு காய்கறி தோட்டம் கர்த்தருக்கென்று கொடு. ஆமென், அல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், எனக்குன்னு செய்யாத, அதை கர்த்தருக்கென்று செய். நீ வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாய் என்ற மனோபாவத்தோடு செய்யணும். விசுவாசித்து தேவனுடைய வார்த்தை விசுவாசித்து செய்யணும். சரி, ஓகே. இந்த யாக்கோபு ராகேலை நேசித்து விரும்பி திருமணம் செய்து கொண்ட பிற்பாடு அவளுக்கு பல நாட்கள் கழித்து சகோதரி குழந்தைகள் பெற்றெடுக்கிறாள். அதுக்கப்புறம் ரொம்ப சண்டை போடுறா. அதுக்கப்புறம் கர்த்தர் அவளுக்கு இரக்கம் செய்து கருத்தரிக்க செய்கிறார். அப்படி பிறந்த யோசேப்போடு கர்த்தர் இருக்க காரணம் என்ன? அல்லேலூயா. அவன் மேல ஒரு தரிசனம் இருந்துச்சு. கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னா உன் மேல ஒரு தரிசனம் இருக்குதுன்னு அர்த்தம். உன் மேல தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறான்னு அர்த்தம். தரிசனம் உள்ளவன் எல்லாவற்றுக்கும் பொல்லாங்கு எல்லாவற்றுக்கும் விலகி வாழ கத்துக்கணும். அல்லேலூயா. உன் கூட கர்த்தர் இருக்கிறார் இல்லையா? இது சும்மா ஒண்ணும் உன் கூட இல்லை. உன் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஏதோ சும்மா ஒண்ணும் உன் கூட இல்லை. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். எப்போது இருந்தார்? அவன் பிறந்த முதல் கொண்டு இருந்தார், முன்பவே இருந்தார். தெரியும், யாக்கோபுக்கு இப்படி ஒரு பையன் பிறப்பான், ராகேல் அதை பெற்றெடுப்பா, அந்த பிள்ளை தான் எகிப்துக்கு போகணும், அந்த பிள்ளை எகிப்தின் அதிபதியா மாறணும், எகிப்துல பிரதம மந்திரியா மாறணும், இஸ்ரவேலர் முழு குடும்பத்தை அவன் தான் போஷிக்கணும், வரப்போற பஞ்சத்துல அந்த குடும்பங்களை காப்பாற்றுகிற பொறுப்பு இவனுக்கு தான் இருக்கிறது, இவனை தான் நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், இவன் தான் அதற்கு தகுதியானவன் என்று தேவ திட்டத்தை தேவன் கர்ப்பத்தில் இருக்கும்போது வைத்தபடியினால தேவன் அவனோடு கூட இருந்தார்.
இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஆனா உங்களை குறித்த தேவ திட்டத்தை நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்க. வசனம் சொல்லுது, நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரோடு இருந்தால், நீங்க அவரோடு இருக்கிறதுக்கான அடையாளம் என்ன? சாமுவேலை போல நீங்க ஆலயத்தோட இருக்கிறீங்களா? வேதத்தோட இருக்கிறீங்களா? ஜெப நல்ல நேரம் எடுத்து ஜெபிக்கிறீங்களா? சாமுவேல் தேவாலயத்தில் இருந்தான், அவனால ஜெபிக்க முடிஞ்சது பாஸ்டர். ஏன் நம்மளால ஜெபிக்க முடியாதா? நம்மளால வீட்டை முழங்கால் படியிட முடியாதா? நம்ம வீட்டை ஒரு குட்டி பரலோகமா மாத்த முடியாதா? நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் முழங்கால நிக்கிறத நம்ம ஜெபிப்போம், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஜெபிக்க உங்களால முடியாதா? வேதத்தை எடுத்து வாசிக்க முடியாதா? மொபைல் ஆன சொல்லுங்க, ஆனஸ்டா உண்மையை சொல்லுங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு மேல 1 மணி நேரத்துக்கு மேல மொபைலை பாக்குறவங்க கொஞ்சம் கையெழுத்து காட்டுங்க. உண்மையை சொல்லணும், கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். மாத்திக்கோங்க. உங்க கையில பைபிள் எவ்வளவு நேரம் இருக்குது? 1 மணி நேரத்துக்கு மேல மொபைல் யூஸ் பண்றோம். வேதத்தை எவ்வளவு நேரம் கையில வச்சுக்கிறோம்? எவ்வளவு நேரம் திறந்து பார்க்கிறோம்? எத்தனையோ விஷயங்கள் அதுல கெட்டது நிறைய நிறைஞ்சிருக்குது, நல்லது கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்காக அந்த மொபைலை தூக்கி போடவும் முடியாது. இன்னைக்கு அத்தியாவசிய வீட்டில் எப்படி ஃப்ரிட்ஜ் அவசியமோ, கிரைண்டர் எப்படி அவசியமோ, அது போல மொபைல் எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமான அவசியமான பொருளா மாறி போச்சு. ஆனா வேதம் நமக்கு தூரமா போயிடுச்சு. வேதம் என்னாச்சு? கர்த்தர் நம்ம கூட இருப்பாரா? நான் நைட் டியூட்டி பார்க்க போவோங்க. நான் கம்பெனியில் வேலை பார்த்தேன். நான் உங்களை போல வேலை பார்த்துட்டு வந்தவன் தான். வேலை பார்க்க போகும்போது நைட்ல என் பைபிள் என்னுடைய லஞ்ச் பாக்ஸோட சேர்த்து பைபிளையும் கையில கொண்டு போவேன், பேக்கில் போட்டு போவேன். டைம் கிடைக்கிறப்ப திறந்து படிப்பேன், நேரம் இருக்கிறப்ப திறந்து படிப்பேன். அல்லேலூயா. அது நைட் டியூட்டியோ பகல் டியூட்டியோ நேரம் எடுக்கும்போது படித்துக்கோ. ஒரு காலத்துல டிவி முன்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தேன் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி. எங்க மாமியெல்லாம் சொல்லுவாங்க, என் மாமாவுடைய தாய் மாமாவுடைய மனைவி, என்னடா என்ன நேரமோ டிவியும் கதியும் கிடக்குற. அதுக்காகவே நான் டிவிக்கு இந்த கேபிள் கனெக்ஷன் எடுத்தேன் எங்க வீட்டுக்கு, எங்க பாட்டி வீட்டுக்கு. எங்க தாத்தா திட்டுவார், யாரும் வீட்டாண்ட வரக்கூடாது. அதுக்கே கேபிள் கனெக்ஷன் எடுத்து கிடப்பேன். நைட்டெல்லாம் உட்காந்து பார்த்து கிடப்பேன், வேலைக்கு போவோம் வருவோம் பார்த்து கிடப்பேன். நேரம் கிடை காலையில இருந்து டிவி போட்டு ஏதாவது வச்சுட்டு ஜாலியாக ஏசப்ப படம் இல்லை, சினிமா தான். அல்லேலூயா. அப்பெல்லாம் கிறிஸ்டியன் சேனல் கிடையவே கிடையாது, ஏஞ்சல் டிவியும் கிடையாது, பிளெஸிங் டிவியும் கிடையாது. நான் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு 2003 2 3 அந்த பீரியடுக்கு அப்புறம் தான் ஏஞ்சல் டிவி பிளெஸிங் டிவி ஒரே நேரத்தில் அவங்க சேட்டலைட் சேனலை மாத்துறாங்க, வருது, வெளியே வருது. நான் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம், என்ன இவன் பைபிளும் கையுமா இருக்கிறான். அல்லேலூயா. மணிக்கணக்கில் உட்காந்து நாள் பூரா வாசிப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட போவாங்க, நான் பாட்டு உட்காந்து கர்த்தரோட உட்காந்துட்டு இருப்பேன், அவ்வளோதான். வேதத்தை மணிக்கணக்கில் வாசித்து பாட்டு என்ன சொல்ல, எங்கள் சபையில வாரந்தோறும் சந்திப்போம் நாங்கள். எல்லாரும் கேட்போம், நீங்க எத்தனை அதிகாரம் படிச்சிருக்கிற? எல்லாரும் கேட்போம். சொல்லுவாங்க, வருஷம் முதல்ல தீர்மானம் ஒன்று எடுப்பாங்க, இந்த வருஷம் நான் பைபிளை படிச்சு முடிக்க போறேன். அது ஒரு தீர்மானமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன், தேவையில்லாத ஒரு தீர்மானம். கட்டாயம் நான் படிச்சாகணும். அதே இந்த வருஷத்துல ஃபுல், இந்த வருஷத்துக்கு ஒரு முறையாவது படிச்சிருவேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ 2 முறை படிக்கலாம், 3 முறை படிக்கலாம். நம்ம கர்த்தரோடு இருக்கிறதுக்குரிய நம்முடைய இருதயத்தை பொறுத்து இருக்கிறது.
அப்போ நான் எல்லாரும் சந்திக்கும் போது நான் நிறைய நேரம் உங்க விசுவாசத்தை தூண்டும்படி தான் நான் சொல்றேன் தவிர வேற ஒண்ணும் இல்லை. அப்போ நான் படிக்க எல்லாரும் கேட்பாங்க, ஒன்னாம் தேதி தீர்மானம் எடுத்துட்டோமா, அடுத்த சண்டே நம்ம சந்திக்கும் போது எல்லாம் கேட்பாங்க, எங்க படிச்சிருக்கிறீங்க? எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க 20 அதிகாரம் முடிச்சிருக்கோம், 30 அதிகாரம் முடிச்சிருக்கிறோம் அப்படி எல்லாரும் சொல்ல. நான் சொல்லுவேன், ஆதியாகமத்தை முடிச்சுட்டு யாத்திராகமம் முடிச்சுட்டு லேவியராகமத்துல இருக்கிறேன். எங்க படிச்சுருக்கிற? லேவியராகமத்துல. என்ன ஆதியாகமம் படிச்சியா, யாத்திராகமம் படிச்சியா? படிச்சு முடிச்சிட்டேன். அடுத்த வாரம் என்ன காம்படிஷன், ஓ இவன் படிக்கிறான் நாமளும் படிக்கலாம், இப்ப சபைக்கு வந்தவன் படிக்கிறான்ல நாமளும் படிக்கலாம், தீர்மானம் எடுப்பாங்க. அவங்க லேவியராகமம் வரதுல நான் நியாயாதிபதிகள் போயிட்டு இருப்பேன். அல்லேலூயா. நியாயாதிபதி தாண்டி போயிட்டு இருப்பேன் நான். அவங்க நியாயாதிபதி வரதுல நான் ஏசாயா கிட்ட உட்காந்துன்னு இருப்பேன். ஏசாயா என்ன சொல்றாரு உட்காந்து கேட்டுன்னு இருப்பேன். அந்த ஏசாயாவை பத்தி இந்த ஏசாயா என்ன சொல்றாரு நாங்க உட்காந்துட்டு இருப்போம். அல்லேலூயா. ரொம்ப வேகமா எனக்கு ஆர்வம் ஜாஸ்திங்க, தேவனோடு இருக்கணும். எனக்கு அப்பெல்லாம் தேவனோடு இருக்குன்னு தெரியாது, நல்லா படிக்கணும். கர்த்தர் என்ன சொல்றார், கர்த்தர் என்ன பேசுறார், கர்த்தர் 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 கர்த்தர். எங்க மாமாலாம் பார்ப்பாங்க, அப்படியே வறண்டா மாதிரி இருக்கும் அந்த வீட்டு அந்த வெளியில இந்த ஓட்டு வீட்டுல இப்படி தாழ்வார மாதிரி ஒன்று இறக்கி வச்சிருப்பாங்க. அது அப்படி நார்மலா இருக்கும், எல்லா வீட்லயும் இருக்கும். ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும், உள்ள என்ட்ரன்ஸ் இருக்கும், லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் இருக்கும். எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்கும், இல்லை ரைட் சைடில் இருக்கும், அப்படிதான் இருக்கும். இதுல ஒரு பெஞ்சு மாதிரி இருக்கும். அப்படி கார்னர் செவுத்துல சாஞ்சிக்கணும் பாட்டு படிச்சுன்னு இருப்பேன். எங்க மாமா அப்படி போவாங்க, மாமி அப்படி போவாங்க. அவங்களுக்கே ஒன்றும் புரியல, என்னடா இப்படி டிவி பார்த்துன்னு அந்த பையன் இவன் பாட்டுன்னு ஓ பைபிளா படிச்சுன்னு எடுக்கிறான் அப்படின்ட்டு ஒண்ணுமே புரியல. என்னைய பார்த்து என் குடும்பத்தாரெல்லாம் 2 பேர், என் குடும்பத்துல 2 ஊழியக்காரங்க எழும்பி இருக்கிறாங்க. கைகளை தட்டி ஆண்டவர் நல்லா கவனிங்க, நம்மளை பார்த்து நல்ல விஷயம் அவங்க கிட்ட கத்துக்கணும். நாம கவனிங்க, நல்ல நேரம் எடுத்து படிக்கணும். கர்த்தரோடு அதான் கர்த்தரோடு செலவிடுவதுன்னு அர்த்தம். சங்கீதம் 1 முதலாம் அதிகாரம் என்ன சொல்லுது? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் நேரம் எடுத்து படிக்கணுங்க. சரி, இந்த யாக்கோபுக்கு யோசேப்புக்கு வரலாம். சரி, யோசேப்பு கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இந்த யோசேப்பு எப்படிப்பட்டவன்? ரொம்ப அழகான பையன். அப்பா அம்மா சகோதரர் பண்ற தவறெல்லாம் அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர் பாஷையில சொன்னா என்ன சொல்லுவோம்? போட்டு கொடுக்குறது. என்ன கொடுக்குறது? போட்டு கொடுக்குறது. நான் அப்படி சொல்லக்கூடாது. குடும்பத்தை சீர்படுத்துகிறவன். அவன் என்ன பண்றான்? குடும்பத்தை சீர்படுத்துகிறவன். அல்லேலூயா. தன் சகோதரர் பாவம் செய்து விடாதபடி, அந்த பாவம் பெருகி விடாதபடி, பாவம் வளர்ந்து விடாதபடி தகப்பன் கிட்ட போய் சொல்றான், அப்பா ரூபன் இப்படி பண்ணா, லேவி இப்படி பண்ணா, சிமியோன் இப்படி பண்ணா, நப்தாலி இப்படி பண்ணா, யூதா ரொம்ப மோசமா இப்படி பேசுறான் அவன். அப்பா கூப்பிட்டுக்க, ரூபன் லேவி ரெண்டு பேரும் இங்க வாங்க, என்ன நீங்க ஆடு மேய்க்கிறதுல இப்படிப்பட்ட சத்தம் போட்டுருந்தீங்களாமே, ரொம்ப தப்பான வார்த்தைகளை பேசுனீங்களாமே, நம்முடைய ஆண்டவருக்கு அது பிடிக்காது தெரியாதா அவனுக்கு? பாவம் வளராதபடி தன் வீட்டை கட்டுப்பாட்டுக்குள் வைத்தவனையா. கைகளை தட்டி அவனை போட்டு கொடுத்தவன் நம்ம ஊர்ல சொல்லுவான், அவன் போட்டு கொடுத்ததுனால தான் குடும்பத்துல பாவம். நல்ல கையை தட்டி ஆண்டவரை போட்டு கொடுக்கறதுனால உனக்கு தீமை நேர்ந்து அதுக்கு பிறகு தான் போட்டு கொடுக்குறது. நன்மை தானே நடந்திருக்கு யோசேப்பு சொன்னதுனால. ஆனா சகோதரருக்கு பொறாமை.
என்னது? சகோதரர்களுக்கு பொறாமை. அப்பா அவனை மிகவும் நேசித்து பல வர்ண அங்கி, அவனுக்கு கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் பெஸ்ட் ட்ரெஸ் யாக்கோபு கொடுத்தான். தகப்பனுக்கு ரொம்ப பிரியமானவன். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு தன் நேசித்த மனைவிக்கு பிறந்த மகன் அல்லவா அவன். அல்லேலூயா. இப்போ இந்த யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார். இவன் வெளிப்படையான ஒரு நபர். இவன் யார்? இவன் ஓப்பன் ஹார்ட் உள்ளவன். எழுதி வச்சுக்கோ, யோசேப்பு ஓப்பன் ஹார்ட் உள்ளவன். எதையும் உள்ள வச்சுக்கிறவன் இல்ல. நம்ம அப்படி ஓப்பன் ஹார்ட் இருக்கிறோமா? அல்லேலூயா. ரொம்ப ஞானம் வேணும். சில வார்த்தைகளை சொல்லும் போது பிரச்சனை வரும்னா அதை நம்ம சொல்லக்கூடாது. மற்றவங்களுக்கு சொல்றேன், குடும்பத்துக்குள்ள இல்ல. சில வார்த்தைகளை சொல்லுவது நல்லது என்றால் சொல்லணும், சொல்லக்கூடாது என்றால் சொல்லணும். என்ன ஓப்பன் ஹார்ட் இவன்? திறந்த இருதயம் உடையவன். நம்ம அப்படி திறந்த ஓப்பன் ஹார்ட் இருக்கிறோமா? நமக்கு இருக்குதா? என்ன இருதயம்? கர்த்தர் அவனோட 2 தரிசனங்கள் கொடுத்தார். அவன் போய் சொன்னான், ஏ நான் இருக்கிறேன் ஐயா, 12 நட்சத்திரங்கள் இருந்துச்சு, என் நட்சத்திரத்தை சுத்தி நீங்க எல்லாம் வணங்கி நிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பொறாம வந்துருச்சு. அடுத்து சொல்றான், சூரியனும் சந்திரனும் இருந்துச்சு, அதான் சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருந்துச்சு, என்ன சுத்தி இந்த சூரியனும் வணங்குது சந்திரனும் வணங்குது, 11 நட்சத்திரங்கள் என்ன வணங்குச்சு அப்படின்னா. அப்புறம் ஒரு தரிசனம் பார்க்கறான். பார்த்தா அரிக்கட்டுகள் இருக்கிறது, 12 அரிக்கட்டுகள் இருக்கிறது. இவன் அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நிற்குது, 11 அரிக்கட்டுகள் இவனை சுற்றி வணங்கி இருக்கிறது. இது சொன்ன உடனே நீ எங்களை ஆள போறாயா, துரைத்தனம் பண்ணுவாயா? நமக்கு தைரியம் இருக்குதா? வீட்டுல போய் ஆண்டவர் என்னை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறான்னு சொல்ல தைரியம் இருக்குதா? நமக்கு தைரியம் இருக்குதா பிரியமானவர்களே? ஆண்டவருடைய திட்டம் நீங்க என்ன சொல்றீங்க? ஆண்டவரே நீர் எப்படியாவது பேசும். நமக்கு பேச தைரியம் இருக்குதா? நான் சொல்றேன், யோசேப்பு தைரியமானவன். ஓப்பன் ஹார்ட் மட்டும் இல்ல, அவனுக்கு தைரியமானவன் யோசேப்பு. யார் அவன்? டேய், 11 அரிக்கட்டுகளை வணங்க ஏற்கனவே நம்ம மேல கோபத்துல இருக்கிறானுங்க, இவங்க கிட்ட போய் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணா நம்ம மேல கோபம் வருமா வராதா தெரியும் அவனுக்கு. தெரிஞ்ச போய் சொன்னா பாருங்க, அவன் தைரியமானவன், திறந்த இருதயம் உடையவன், குடும்பத்தின் நலனின் மீது அக்கறை உள்ளவன். அதனாலதான் அவங்க தானியம் வாங்க வரும்பொழுது இன்னும் 3.5 வருஷம் பஞ்சம் இருக்குதுடா, அங்க இருக்காதீங்கடா, வாங்கடா, இங்க வந்து தங்குங்கடா அப்படின்னு சொல்லி குடும்பத்தை நேசித்து சேர்த்து போஷித்தவன். தம்பி கொஞ்சம் பைபிளை திறந்து கை திறந்தாரு. ஓகே, கவனிங்க, அவன் எவ்வளவு குடும்பத்தின் மேல அக்கறை உள்ளவன் பாருங்க. குடும்பத்தின் மீது நமக்கு கவனம் இருக்கா, அக்கறை இருக்கா? தைரியமா எனக்கு குறித்து தேவன் இப்படி பேசினார், என்ன தீங்கு வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் பேசுற தைரியம் எனக்கு இருக்குதா? நமக்கு தைரியம் இல்லை. ஐயோ அப்பா சமாதானம் கெட்டுரும், இயேசு துக்கப்பட்டாலும் பரவாயில்ல, பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டாலும் பரவாயில்ல, உன்னை குறித்து பெரிய திட்டம் வைத்திருக்கிற பிதாவானவர் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அவர் கண்ணில் ரத்த கண்ணீரே வடிஞ்சாலும் பரவாயில்ல, என்னை பெத்த அப்பா கண்ணில் தண்ணீர் வந்துடக்கூடாது. அவர் மனசு நோகாம ஒருத்தர் நொந்து கிடக்கிறார் வருஷ கணக்கில் உங்களை நினைச்சு. உன்னை பார்த்து பார்த்து ஐயோ இந்த பிள்ளை என்னை குறித்து பேசவே மாட்டேங்கிறா, என்னை குறித்து நல்ல வார்த்தைகளை 4 வார்த்தை இந்த குடும்பத்துக்கு சொல்ல மாட்டா, நான் அவன் மேல வச்சிருக்கிற திட்டத்தை, நான் மேல வச்சிருக்கிற அந்த தரிசனத்தை அதை குறித்து பேச மாட்டான். அந்த குடும்பத்துல முதலாவது ரட்சித்திருக்கிறனே, ரட்சிப்பை கொடுத்திருக்கிறேன், ரட்சிப்பை கொண்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு என்ன இருக்குது? உங்களை குறித்து ரொம்ப துக்கப்படுறாரு ஆண்டவர். பக்கத்துல பார்த்து சொல்லு, உன்னைய பத்தி தான் ஆண்டவர் ரொம்ப துக்கப்படுறாரு. இந்த காரியத்துல, இந்த காரியத்துல உன்னை குறித்து ஆண்டவர் ரொம்ப வருத்தப்படுகிறார். நிறுத்திரு, இன்னும் அவரை துக்கப்படுத்தாத. பாருங்க, யோசேப்பு தைரியமா பேசுனாங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்க உங்க வீட்டுல போய் ஆண்டவரை பத்தி தைரியமா பேச முடியுதா? சுவிசேஷத்தை உங்க வீட்டாருக்கு சொல்ல முடிகிறதா? எங்க அப்பா மனசு நொந்துரும், எங்க அம்மா ஐயோ எங்க அம்மாவுக்கு அப்படியே கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வந்தா உயிரே போட்டன்ற அந்த உயிர். அத்தவங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தாத ஒரு குடும்பத்திற்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லாமல் இந்த உயிர் என்ன பிரயோஜனம் இருந்து? உன்னை ரட்சித்தது நோக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது என்ன லாபம்? புரியுதா நான் சொல்றது? தன்னை குறித்து தேவன் என்னை முதலாவது ரட்சித்திருக்கிறார்னு ஒரு நோக்கம் இருக்குதுங்க. என் வீட்டை குறித்து என் வழியா குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள கொண்டு போக விரும்புகிறார், என் வழியா என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ அதற்கு ஒப்பு கொடுக்காம, நீ அதற்கு கீழ்ப்படியாம, நீ அதை குறித்து தைரியமா பேசாம இருக்கிறபடினால உன் குடும்பத்தாருக்கு இயேசுனா அருவருப்பா தெரியுது. இயேசு கிறிஸ்து சபை அப்படின்னா ஆண்டவரை பத்தி பேசினா அவங்க கேவலமா நினைக்கிறாங்க. உன்னால தைரியம் இல்லை உனக்கு ஆண்டவரை பத்தி பேச. உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உன்னால தைரியமா இயேசு பத்தி பேச முடியுதா? 100 பேர் வேலை செய்யற இடத்துல கர்த்தர் உன்னை ரட்சித்து வச்சிருக்கிறாரு, தைரியமா உன்னால ஆண்டவரை பத்தி பேச முடியுதா? அப்புறம் எப்படி கர்த்தர் உனக்கு தரிசனம் கொடுப்பார்? அப்புறம் எப்படி ஆண்டவர் உன் கூட இருப்பார்? அப்புறம் எப்படி ஆண்டவர் உன்னை உயர்த்த முடியும் அவரால? புரிஞ்சவங்க புரியுதா? நான் இங்கெல்லாம் வெளியே தான் அப்படியே சூர புலி அப்படின்னு வாங்க ஊர்ல பழக்க வழக்கத்துல பேசுவோம், பெரிய சூர புலி இவன் அப்படின்னு. ஏமாந்த 4 பேர்கிட்ட தான் பக்கத்துல பார்த்து சொல்லு, ஏமாந்த கிட்ட தான் வீரத்தை காட்டுற அப்படின்னு. மூஞ்ச பார்த்து சொல்லுங்க, ஏமாந்த ஆள்கிட்ட தான் ரொம்ப வீரமா பேசுற. நீ அதே வீரத்தோட உங்க அப்பா அம்மா கிட்ட ஆண்டவரை பத்தி பேசு. அதே தைரியத்தோட போய் உங்க நண்பர்கள்ட்ட ஆண்டவரை பத்தி பேசியிருக்கியா? என்ன எதிர்ப்பு வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் பேசுற தைரியம் உனக்கு இருக்குதா? இந்த மத்தவங்களுக்கு சொல்ல சொல்ல உங்களுக்கும் அது சிந்தையில போய் தங்கணும்னு சொல்ல வைக்கிறேன். யோசேப்பு எவ்வளவு தைரியமா சொல்றான் பாருங்க. வந்தாங்க சொப்பனக்காரன் தூக்கி உள்ள போட்டானுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒரு வசனம் இருக்கு பாருங்க, 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிங்களேன்.
தேவனோ அவனோட கூட இருந்து
யாரோடு? யோசேப்போடு கூட இருந்து எல்லா உபத்திரவங்களிலிருந்து கர்த்தர் அவனை விடுவித்தார்.
எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் அவனை விடுவித்து
பாருங்க, யோசேப்புக்கு கர்த்தர் விடுதலையும் கொடுக்கிறார், உயர்வையும் கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் ஒருவனோடு இருந்தா அவன் இப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளவனா இருக்கணும், தைரியம் உள்ளவனா இருக்கணும். தன் குடும்பத்துக்குள்ள பாவம் வளராதபடி தடை செய்கிற ஒரு ஜெப வீரனாய், பாவத்தை தடுக்கிற ஒரு அடைப்பவனாய் நிற்க வேண்டும்.
நீ உன் வீட்டுல இருக்கிற சின்ன ஓட்டையை கூட அடைக்க மாட்டியே. ஜன்னலையும் கதவையும் திறந்து விட்டு எங்கேயோ ஓடி போயிடுற. அப்புறம் நாய் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா முந்திலாம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிராமங்கள் எப்படி திரும்ப வீடு இருக்கும், ஓலை வீடா இருக்கும். அந்த வீட்டு கதவு கூட இருக்காது. இந்த கோணியில கதவை தைச்சு போட்டிருப்பாங்க. நான் எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கிறேன். பார்த்துருக்கிறியாப்பா? இந்த கோணியில கொம்பை வச்சு என்ன பண்ணுவாங்க? ஆனா நாய் உள்ள போகும், பூனை உள்ள போய் சாப்பிட்டு வந்துடும். அவங்க சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை மேலே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு அது பேர் உரின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது மேலே பாத்திரத்தை வச்சுட்டாங்கன்னா சேஃப்டியாக இருக்கும். அது மேலே சில நேரம் பூனை அது மேலே ஏறி போய் கவுத்து கீழே தள்ளி விட்டு வந்துடும். பொருளை பாதுகாக்க என்னென்ன பண்றாங்க. உன் வீட்டை பாதுகாக்க நீ என்ன பண்ற? தைரியமா பேச தெரியல ஆண்டவரை பத்தி. யோசேப்பு எவ்வளவு பெரிய தைரியசாலி பாருங்க. இது சொன்னா தீமை வரும். ஒரு முறை சொன்னா எல்லாம் எங்க நீங்க என் முன்னாடி நின்று பேசுற நீங்க உங்க முக பாவனை மாறும்போது நான் கண்டுபிடிக்கிறேனா இல்லையா? அல்லது நீங்க மத்தவங்க முன்னாடி பேசும்போது நீங்க சொல்ற வார்த்தையினால அவங்க முகம் மாறும்போது கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையா? கண்டுபிடிக்கிறோமா இல்லையா? அப்ப யோசேப்பு சொல்லும் போது சகோதரனுடைய முகம் மாறி இருக்குமா இருக்காதா? அப்ப ரெண்டாவது தரிசனம் பார்க்கும்போது மறுபடியும் சொல்றான்னா என்ன தைரியம் இருக்கணும் அவனுக்கு. இதை சொன்னா வருத்தப்படுவான்னு தெரியும், திரும்பவும் சொல்றான் தைரியம் தானே அவனுக்கு. தைரியமா பேசுறான், தரிசனத்தை தைரியமா பேசுறான் பாருங்க. நீ ஏன் தரிசனத்தை அந்த தெய்வத்தையாவது நீ தைரியமா பேசு. யோசேப்புக்குள்ள ஒரு பெரிய தைரியம் இருந்துச்சுங்க. நம்ம கண்டுபிடிக்கணும். உங்களுக்குள்ள தைரியம் இருக்குதா? இல்ல பாஸ்டர், நான் போய் சொன்னா என்ன நினைப்பாங்க? ஐயோ பாஸ்டர் நான் போ சாரி. உன்னால் ஆண்டவருடைய அன்பை பக்கத்து வீட்டுக்கு கூட சொல்ல முடியல. அப்புறம் எப்படி உன்னை ஆண்டவர் விடுவிப்பார், உன் கூட இருப்பார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். கர்த்தர் அவனை விடுவித்தார். விடுவித்தது மட்டுமல்ல, அவனை உயர்த்தி அந்த குடும்பங்களை பஞ்சத்திலே காப்பாற்றினார். கைகளை தட்டி ஆண்டவரை. தேவன் ஒருவரோடு இருக்கிறார்னா தேவனுடைய மனுஷனுக்கு அந்த கேரக்டர்லாம் இருக்கணும். யோசேப்பு உபத்திரவப்பட்டு கொண்டுதான் இருந்தான். எல்லாரும் மறந்துட்டான். பான பாத்திரக்காரன் மறந்துட்டான் இல்லையா? என்னடா தம்பி வித்து போட்டோமே, அந்த உணர்வே இல்லாம அண்ணன் தம்பிகள் எல்லாம் மறந்துட்டானுங்க. அப்பா கிட்ட போய் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அப்பாவும் மறந்து போயிட்டாரு. வேதனை இருந்துச்சு அப்பாவுக்கு. அல்லேலூயா. ஒரு நாள் சத்து அந்த குழியில போட்டவன் சந்திக்க வரான். இங்க பார்த்தா எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கான். கிட்ட கூட நெருங்க முடியல. கிட்ட கூட என்ன பண்ண முடியல. அவ்வளவு உயரத்துல கர்த்தர் வைப்பார். கர்த்தர் உன் கூட இருந்தார், நான் உன்னை விடுவித்து அவ்வளவு உயரத்துல வைப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லு, கர்த்தர் உன் கூட இருந்தா உன்னை உபத்திரவத்திலிருந்து விடுவித்து உன் குடும்பத்தாரே நினைத்து பார்க்க முடியாத, உன் குடும்பத்தார் கொடுக்க முடியாத மிகப்பெரிய உயரத்துல கர்த்தர் வைப்பார். சொன்னா வருத்தப்படுவாங்கன்னு தெரிஞ்சு சொல்ற தைரியம் உனக்கு இருக்குதா? ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் சொல்ற தைரியம் உனக்கு இருக்குதா? உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. மூன்றாவது காரியம்.